தெரியுதா? இது வந்து ஒரு நல்ல பிங்க் கலரில் இருக்கும். ஹாய் நண்பர்களே, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம இந்த vlogல என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பாய் வீட்டு Chicken பிரியாணி எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் நம்ம இன்றைக்கி பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி வந்து சிக்கனில் தான் நம்ம வந்து பிரியாணி பண்ண போகிறோம். சரியா? Chicken biryani, chicken leg piece fry அந்த மாதிரி தான் பண்ண போகிறோம். ஸோ பாருங்கள், இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், எங்கள் அம்மா எப்படி பண்ணுறாங்கன்ட்டு நான் உங்களுக்கு காமிச்சு கொடுக்கேன். அப்புறம் சரி, நம்ம பிரியாணி பண்ணிடலாமா? பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, இது அதுனா லெக் பீஸ். லெக் பீஸ்க்கு வந்து என்னென்ன மசாலாலாம் போட போகிறோம்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் வந்து இஞ்சி வெள்ளைப்பூடு, அதாவது ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட். அதை எவ்வளோமா போடணும்?
ரெண்டு கரண்டி.
இரண்டு கரண்டிகள்.
அப்புறம்
ம்
Chicken masala
Chicken masala
ரெண்டு மூணு கரண்டி.
ம் அப்புறம் மஞ்சள் பொடி,
மஞ்சள் பொடி ஒரு கரண்டி. தனியா
தனியா ஒரு டீஸ்பூன். நெக்ஸ்ட் வந்து இது என்னதுமா?
ஜீரகப்பொடி ஒரு ஸ்பூன்.
ம் லெமன் ஊற்றணுமா?
வேண்டாம். அதுக்கப்புறம் வந்து இது கார்ன்ஃப்ளவர் ஒன்று ரெண்டு மூணு கரண்டி.
அப்புறம் ஆயில் கொஞ்சம். எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டியதான். இனிமேல் மிக்ஸ் பண்ணிட்டா இது என்னது?
அது லாஸ்ட்டில் ஃப்ரை பண்ணுறதுக்கு.
கார்ன்ஃப்ளாக்ஸ். லெக் பீஸ் எடுத்து ஒன்று ஒன்றா மசாலா போட்டு புரட்டி எடுத்து வச்சுப்போம். சரியா? இப்போ வந்து எங்கள் அம்மா அதை தான் பண்ணிகிட்ருக்காங்க. மசாலா வந்து ஒன்று ஒரு லெக் பீஸாக எடுத்து நல்லா மசாலா தேய்ச்சி வைக்கணும். அப்போ தான் ஃபஸ்ட்டு வந்து பிரியாணிக்கு தான் ரெடி பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கார்ன்ஃப்ளெக்ஸ். இது வந்து கடைசியாக போட்டு ரோஸ்ட் பண்ணும்போது போடணும்.
அது இப்போ கிடையாது.
அப்புறம் பிரியாணிக்கு வந்து சிக்கன் ரெடி பண்ணியிருக்காங்க. பிரியாணிக்கு இது ஸோ பிரியாணி பண்ணிடலாமா? அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாணிக்கு வந்து பல்லாரி, தக்காளி, மிளகா அது வந்து கட் பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து அது என்ன கொத்தமல்லியும் புதினாவும் கிடைக்காத காரணத்தினால் அதை நம்ம இன்றைக்கி போட போகிறது இல்லை. அது போடாமல் தான் இன்றைக்கி பிரியாணி பண்ண போகிறோம். எங்கெல்லாமோ கேட்டாச்சு, எந்த கடையிலையும் கிடைக்கல, வாசலுக்கு கொண்டு வர்றவங்களும் கொண்டு வரல. ஸோ இது மட்டும் தான். இந்த சிக்கனில் வந்து என்னெல்லாம் போட்டு வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மசாலா, இதில் வந்து இஞ்சி வெள்ளைப்பூடு, அப்புறம் மஞ்சள் பொடி, அப்புறம் தயிர், உப்பு மட்டும் போட்டு இதை வந்து ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இது வந்து பிரியாணி போடையில் அப்போ தான் அந்த சிக்கனில் நல்லா உப்பு பிடிச்சி நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு இதில் ஃபஸ்ட்டே போட்டு வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா அரிசியை வந்து இப்போ ஊற வச்சுருக்கோம். இது வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊறட்டும். அரிசி எல்லாமே ஊற வச்சிட்ருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே நான் உங்களுக்கு என்னோடய கார்டனை வந்து காமிச்சு கொடுக்கேன், எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். நிறைய செடி நின்றுச்சு, ஆனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தான் நிற்கி. பார்த்தீங்கன்னா இது எல்லாமே மல்லிகைப்பூ. நிறைய பூ இப்போ தான் மொட்டு வைக்கிது. இவ்வளோ நாளாக பூவே பூத்ததே கிடையாது செடியில். அப்புறம் இது வந்து ஏதோ ஒரு அழகு செடி தெரியுதா? இது வந்து ஒரு நல்ல பிங்க் கலரில் இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? கலர் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. ஸோ நான் உங்களுக்கு ஒரு நாள் வந்து என் கார்டன் வந்து உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து கொடுக்கேன். அப்புறம் இது வந்து செவன் டேஸ் அழகாக பூ வந்துருந்துச்சி. இந்த காற்று எங்கள் ஊரில் ரொம்ப காற்று அடிக்கிறனால அது ஃபுல்லாக ஊர்த்தி பூவே இல்லாமல் ஆக்கிட்டு. அப்புறம் இது வந்து நான் கொஞ்ச நாள் முன்னாடி பெங்களூர் அங்கே இங்கேயும் போயிட்டு வந்துட்டு இருந்தோமா, அதனால் நிறைய தொட்டியில் செடி வாங்கி வச்சுருந்தோம். ஆனால் அந்த ஷெ தோ ஐயோ வாய் ஏன் குழம்புது. நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிரியாணி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். குக்கரில் தான் நம்ம பிரியாணி வந்து பண்ண போகிறோம்.
நெய், இது
ஃபஸ்ட் வந்து நெய் வந்து
பல்லாரி,
போட்டாச்சு. பல்லாரி நல்லா செவந்ததுக்கப்புறமா தக்காளி நம்ம சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா உள்ளி வந்து நல்லா ஒரு மாதிரி நல்லா செவந்து வந்துட்டு இப்போ வந்து நம்ம தக்காளி பழத்தை போட்டுக்கலாம். தக்காளியை போட்டு நல்லா வதக்கணும்.
இது கூட இஞ்சி வெள்ளைப்பூண்டு போட்டுருவோம்.
ம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி வெள்ளைப்பூடு போட்டாச்சு. இது வந்து எத்தனை ஸ்பூனுமா போட்ட?
இது வந்து மூணு ஸ்பூன்.
ஒரு மூணு ஸ்பூனு இஞ்சி வெள்ளைப்பூடு. நாங்கள் வந்து ஒரு மூணே மூணு பேர் தானா, எங்கள் அம்மா எங்கள் அப்பா மூணு பேர் இருக்கிறதுனால ஹாஃப் கேஜி எங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இஞ்சி வெள்ளைப்பூடு போட்டு அதை பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் அதை நல்லா வதக்கிக்கணும். இப்போ வந்து நம்ம பிரியாணி மசாலா போட போகிறோம்.
இது வந்து பிரியாணி மசாலா.
ம்
பிரியாணி மசாலா. அப்புறம் என்ன, அப்புறம் இது வந்து வீட்டு மசாலா. என்னென்ன நம்ம கடை மசாலா போட்டாலும் வீட்டு மசாலா போட்டால் தான் மணமாக இருக்கும்.
ம்
சரியா?
ம் பட்டை கிராம்பு அந்த எது எதுவுமே ஆ நம்ம அது வந்து பட் ம் பட்டை ஏலக்காய் எல்லாம் நம்ம தனியாக ஸ்பைசஸ் வந்து போட்டால் இந்த வீட்டு மசாலா வந்து சேர்க்க வேண்டாம்.
எல்லாமே சேர்ந்துருக்கு வீட்டு மசாலாவில். அதுக்கு தான் பட்டை பட்டகராம் போட்டு அதுக்கு தான் தாளிக்கலை.
இப்போ நம்ம அது எதுவுமே போடாதனால வீட்டு மசாலா பட்டை எல்லாமே சேர்ந்த ஒரு மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்காங்க, அது நம்ம போட்டாச்சு. ஸோ இதுவுமே நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம தயிர் ஊற்றிட்டுருக்கோம். தயிர் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் ஊற்றினா போதும்.
வந்து சிக்கனை போட்டுடலாம்.
ம் சிக்கனை போட்டு நல்லா அதை வந்து மிக்ஸ் பண்ணிடணும்.
மிக்ஸ் பண்ணிடணும்.
இப்போ வந்து நம்ம வந்து நம்ம அரிசிக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவு நம்ம தண்ணி வச்சுக்கலாம்.
நனைய வச்சுருக்கிறதுனால ஒன்றரை கிளாஸ் வைக்கணும்.
ம்
நனைய வைக்காட்டி ரெண்டு கிளாஸ் வைக்கணும்.
ம் ம் இப்போ வந்து நம்ம அரிசியை வந்து அதில் போட்டுக்கலாம். நம்ம ஊற வச்சுருந்தோம்ல அந்த அரிசி அரிசியை வந்து வடிகட்டிட்டு தண்ணியை, அப்புறம் அரிசியை வந்து நம்ம பிரியாணி ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த இதில் வந்து போட்டாச்சு. இப்போ வந்து குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு ஒரு விசிலு அப்புறம் சொன்னால அது மாதிரி ஒரு விசில் வச்சுட்டு நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். பிரியாணி வந்து ரெடி ஆயிரும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம லெக் பீஸை வந்து ரோஸ்ட் பண்ண போகிறோம். பிரியாணி வந்து இங்கே இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து லெக் பீஸை வந்து ரோஸ்ட் பண்ணுறதுக்காண்டி இங்கே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து அந்த கார்ன்ஃப்ளெக்ஸ் வச்சுருந்தோம்ல கடைசியாக பண்ணிக்கலான்ட்டு அதை வந்து மேலே ஒரு கோட்டிங் மாதிரி அந்த மசாலா தடவி வச்சுருந்த லெக் பீஸ் மேலே ஒரு கோட்டிங் கொடுத்து அப்படியே எடுத்து ஃப்ரை பண்ணிட வேண்டியதான்.
பார்த்தீங்கன்னா அந்த பேனில் வந்து ரெண்டே ரெண்டு லெக் பீஸ் தான் பத்துது இடம். ஸோ இன்னொன்று வந்து இருக்குது. இதை வந்து நம்ம லாஸ்ட்டாக வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ வந்து பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஒரு விசில் விட்டு எடுத்தாச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? அட அட அட, சும்மா தீயா இருக்கப்பா. பார்த்தீங்கன்னா பிரியாணி சூப்பராக வந்திருக்கு. சிக்கன்னா அப்படி நல்லா வெந்து பிஞ்சிருக்கு பாருங்களேன். சிக்கன் ஒன்றே ஒன்று. நண்பர்களே பார்த்தீங்கன்னா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா சிக்கன் ரோஸ்ட் பண்ணி அதுவும் ரெடியாக இருக்குது. அப்புறம் வந்து ரைத்தா ரெடியாக இருக்குது, எக் ரெடியாக இருக்குது, எல்லாமே ரெடியாக இருக்குது. நான் சாப்பிடல காமிக்கேன். இப்போ வந்து எங்கள் அம்மா வந்து பிரியாணியை பிளேட்டில் வச்சிட்ருக்காங்க, அதை காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா biryani, chicken leg piece, egg, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சம்பல் கம்மி ரைத்தா. சாப்பிட உட்காந்தாச்சு. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. கலர் பார்க்கலே செம்மையாக இருக்குல்ல, தெரியுதா? சூப்பர். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஷம்ரீன். பாய்.